உங்களை பார்க்கறது எங்களுக்கு பெரிய பாக்கியம்.
ஆமாம்.
எந்த வருஷம் பிறந்தீங்க தெரியுமா? எத்தனை பேர பிள்ளைங்க இருக்காங்க தெரியுமா? மரம் ஞாபகம் இருக்கா? மூணு பொண்ணுல யார் ரொம்ப பிடிக்கும்? நான் உங்களை வந்து பார்த்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு உங்களுக்கு பாத பூஜை பண்ணிட்டு போலான்னு வந்திருக்கோம். நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம், நிறைய பேர் இருக்கிறோம்.
சரி.
இப்போ உங்களுக்கு முந்நூறு வயசு ஆகி போச்சு இல்லையா?
ஆ
உங்களை பார்க்கறது எங்களுக்கு பெரிய பாக்கியம்.
ஆமாம்.
உங்க பேர் என்னய்யா?
ஆ
உங்க பேர் என்ன?
எத்திராஜ் எத்திராஜ்.
என்னங்க? எத்திராஜன். ஆ, வெரி குட். எந்த வருஷம் பிறந்தீங்க தெரியுமா? ஞாபகம் இருக்கா?
சரி சார், கார்த்திகை மாதம் பதினெட்டு.
அட்சய வருஷம் கார்த்திகை மாசம் பதினெட்டாம் தேதி. என்ன கிழமை?
கிழமை தெரியல.
கிழமை மறந்து போச்சு.
அதாவது ஐயர்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது அவர் சொன்னார்.
ம்,
அதுக்குள்ளே அவருக்கு யாரோ ஒருத்தர் வந்து என்னமோ சொல்லி அனுப்பிட்டார். அப்படியே விட்டார்.
பரவாயில்ல. அட்சய வருஷம் கார்த்திகை மாசம் பதினெட்டாம் தேதி ஜாதகத்தை பார்த்து பஞ்சாங்கத்தை பார்த்தா தெரிஞ்சிடும்.
ஞாபகம் இருக்கு.
ஆ, பரவாயில்ல, சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். எத்தனை பேர பிள்ளைங்க இருக்காங்க தெரியுமா? மரம் ஞாபகம் இருக்கா?
அதாவது இப்போ பெரிய பொண்ணுக்கு பசங்க ரெண்டு,
ஆ, ரெண்டு பசங்க. கிரேட். ஆ, அந்த அந்த பொண்ணு பேர் என்ன?
சாந்தி,
சாந்தி. ஓகே. அடுத்து
ஜெயந்தி.
ஜெயந்தி. அவங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
பசங்க ரெண்டு பசங்க.
ரெண்டு பசங்க. சரி. அவ மூணாவது பொண்ணு பேரு மைதிலி.
இது
பாப்பா அஞ்சு அஞ்சு பேர பிள்ளைங்க இருக்காங்க.
அஞ்சு பேர பிள்ளைங்க.
அஞ்சு பேர பிள்ளைங்க இருக்காங்க.
கொள்ளு பேர பிள்ளைங்க வந்து அவங்க ரெண்டு நாலு அஞ்சு பேர் இருக்காங்க அவங்க.
ஆ, அஞ்சு அஞ்சு பத்து பேர பிள்ளைங்க இருக்காங்க.
ஆமா ஆமா, பத்து பேர்.
பத்து பேர பிள்ளைங்க இருக்காங்க அவங்களுக்கு. சந்தோஷம்.
அது இல்லாம லிஸ்ட் எடுக்கணும்னா எங்க அவங்க பெரியம்மா பசங்க எல்லாம் எடுத்தோம்னா அது ஒரு நிறைய வரும்.
நிறைய வந்துடும்.
ஆ ஆ
அந்த அம்மாவா இந்த உள்ள போறாங்களா அவங்களா?
அதான் பெரிய பொண்ணு.
இந்த இந்த நிக்கிறாங்களா அவங்க?
நினைக்கிறோம்.
அவங்க பேர் என்ன? சாந்தி.
இங்க வாங்க சார்.
ஆ,
மூணு மூணு
மூணு பொண்ணுல யார் ரொம்ப பிடிக்கும்?
எல்லாரையும் பிடிக்கும்.
கிரேட். நான் வில்லங்கமான கேள்வி கேட்டேன், நீங்க விவரமான பதில் சொல்லிருக்கீங்க.
எல்லாரும்
உங்களுடைய சாப்பாடு என்ன? காலையில என்ன சாப்பிடுறீங்க? மத்தியானம் என்ன சாப்பிடுறீங்க?
காலையில் இட்லி இட்லி தோசையும் சாப்பிடுவோம்.
இட்லி சாப்பிடுங்க. இட்லியோ தோசையோ சாப்பிடுங்க. சரி.
மத்தியானத்தில் சாப்பிட மாட்டோம்.
சாப்பிட மாட்டீங்களா?
ஆமாம்,
ஓ, அப்புறம் பிடிக்கல, பசிக்கல.
பிடிக்கல சாப்பிட.
சரி. இரவுல
நான் ஏற்கனவே கொத்தனார் வேலை.
ஓ இல்ல இல்ல, நைட்ல என்ன சாப்பிடுவீங்க?
நைட்லையா எப்போ
நைட்ல ராத்திரில பத்து மணி சாப்பிடுவீங்க இல்லையா?
சாப்பிடும்போது இட்லியோ தோசையோ இட்லியோ தோசையோ கொடுக்குறாங்க, நம்ம சாப்பிடுவோம்.
அதான் ஓகே. என்ன கடவுளை நீங்க வழிபாடு பண்றீங்க?
ஆ
எந்த தெய்வத்தை கும்பிடுறீங்க கும்பிடுறீங்க?
நான் தெய்வத்தை பெரும்பாலும் எங்கள் அம்மாவை கும்பிடுவேன், அங்காளம்மா.
உங்க அம்மாவா அது?
ஆ
அம்மா அங்காளம்மா.
ஆமாம், கும்பிடுவேன்.
ஓகே.
அப்புறம் பொதுவாக நான் ஆண்டவனே இருக்கும்போது நீ தான்ப்பா துணை எனக்கு.
ஆண்டவனேன்னு பொதுவா கும்பிடுவீங்க.
நான் பொதுவாக
எந்த தெய்வத்தையும் கும்பிடுறது இல்ல, யார பேரையும் சொல்றது இல்ல, ஆண்டவனே அப்படின்னு தான் கும்பிடுவீங்க.
ஆமாம்,
யாரையும் சொல்றது இல்ல, பேர் சொல்றது இல்ல, அந்த அவங்களோட வடிவெல்லாம் தெரியாது. ஆண்டவன் அவ்வளவுதான்.
அவ்வளோதான். ஆண்டவனே
சிவனு விஷ்ணு அதெல்லாம் கிடையாது, பூசை பட்டை அதெல்லாம் கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான். ஆண்டவனே அப்படின்னு நேரா கும்பிடுவீங்க.
ஆண்டவனே இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக வச்சுட்டு
ஆ இல்ல இல்ல, உங்களுக்கு இப்போ உங்களுக்கு என்ன தேவைப்படுது?
எனக்கா என்னதான் தேவை எனக்கு, அதெல்லாம் ஒன்றும் கண்டிஷன்
ம் உங்களுக்கு அடுத்த தேவை என்ன? உங்களுக்கு அடுத்து என்ன தேவைப்படுது?
எனக்கு தேவை ஒன்றும் நான் கேட்கறதில்லை. ஆண்டவனே இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக வச்சிருந்து கூட்டு.
இருக்கிற வரைக்கும் நல்லா வச்சுட்டு கூட்டிட்டு போகணும். நோய் நொடி இருக்கக்கூடாது, வலி இருக்கக்கூடாது, வேதனை இருக்கக்கூடாது.
ஆ
நோய் இருக்கக்கூடாது, வலி இருக்கக்கூடாது, வேதனை இருக்கக்கூடாது. டப்புன்னு கூட்டி போயிடணும். அதான் உங்க ஆசை.
ஆ
வெரி குட், நல்ல ஆசை, நல்ல பிரேயர், கிரேட். உங்களுக்கு நோயே வராது, உங்களுக்கு நோயே இருக்காது, நோய் இல்லை உங்களுக்கு, நோய் இல்லை.
ஆ ஐயா
பயமா இருக்குதா? நம்மளுக்கு வந்து இவ்வளவு நாள் இருந்துட்டுமே, நம்முடைய வாழ்க்கையில கடைசி நேரத்துல இருக்கமே, கடைசி கட்டத்துல இருக்குமே அப்படின்னு பயமா இருக்கா?
பயப்பட்டு நான் என்ன செய்ய முடியும்? ஆண்டவன் பார்த்து கூட்டு போனான்னா இதுக்காக நான் பயந்து என்ன செய்ய முடியும்?
ஒன்றும் செய்ய முடியாது. இயற்கையினுடைய கட்டளையை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ஆ
இயற்கையினுடைய நியதிப்படி நம்ம இருந்துதான் ஆகணும். வேற வழி நம்மளுக்கா ஒன்றும் செய்ய முடியாது.
இல்லை
நான் வரமாட்டேன், ஆஹ் கடவுள் கூப்பிட்டா நான் வரமாட்டேன்னு சொல்ல முடியாதுல்ல, போய் தான் ஆகணும்.
இல்லை, போய் தான் ஆகணும். ஆண்டவனே இயேசு ராஜா நீங்கள் தான்
ஏசு ராஜா என்ன திடீர்னு ஏசு இயேசுவை கும்பிடுவீங்களா?
இயேசு கும்பிடுவேன். என் என் சம்சாரம் இயேசு கும்பிடுவேன்.
சம்சாரம் இயேசு கும்பிடுவாங்க. நீங்க அல்லாவை கும்பிடுவீங்களா? அல்லா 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 ஆஹ்
எல்லாம் ஜெபம் பண்ணாங்கன்னா சரி.
கொடுப்பீங்க. முஸ்லீம் யாராவது வந்து ஜெபம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டியது மரியாதை செய்வீங்க.
ஆமாம்
அப்ப இந்து கடவுளையும் கும்பிடுவீங்க, இந்து இந்து கடவுளையும் கும்பிடுவீங்க.
ஆ
பெருமாள், முருகனை, அம்மனு, அங்காளம்மா எல்லாரையும் கும்பிடுவீங்க.
ஆமாம். பொதுவாக நான் இன்னொருத்தர் யாரு, நீ தான் யாரு?
கடவுளே அப்படின்னு கூப்பிடுவீங்க, கடவுளே அப்படின்னு கூப்பிடுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மதம் கிடையாது உங்களுக்கு. சார், நூறு ஆண்டு கடந்து நூறு ஆண்டு கடந்து நம்முடைய ஐயா வந்து மதமே கிடையாதுன்னு சொல்றாங்க. இவ்வளவு அனுபவசாலி, எந்த கடவுளும் அவர் வந்து கைவிட்டதில்லை. பொதுவாக சொல்லுவாங்க, வாழ்த்தும் போது நூறு ஆண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயா வந்து நூறு ஆண்டு வாழ்ந்துக்கிறார். அது எல்லாருக்கும் அந்த கொடுப்பனை கிடைக்காது.